வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆல் டைம் ஃபேவரைட் அதிரசம். தீபாவளினாலே ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணுறது அதிரசம். அந்த அதிரசத்தை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளால போகலாம். சாஃப்ட் அதிரசம்.
அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நிழலில் போட்டு வைங்க. ஈரம் வடியணும், தண்ணி மட்டும் வடியணும், ஆனால் ட்ரை ஆகக்கூடாது. அப்படி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அரிசியில் ஈரம் இருக்கணும். அந்த பதத்தில் மாவை வந்து அரைச்சி எடுத்துடலாம். நான் இப்போ வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அரைக்கிறது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கண்டா, கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் புட்டு மாவு மாதிரி இருக்கணும். ஆப்ப மாவுக்கும் புட்டு மாவுக்கும் நடுவில் இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த மாவு வந்து எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குன்ட்டு இப்படி இருக்கணும். இப்போ நீங்கள் பாகு எடுக்கிறது வரைக்கும் இதை இப்படி டைட்டாக பண்ணி வச்சுருங்க. அப்போ ட்ரை ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா மாவு வந்து வறண்டு போகும். இப்போ அப்படி இருக்கட்டும். 3.5 கப் அளவுக்கு மாவு இருக்குது. வெல்லம் 1 கப் பவுடருக்கு 3/4 கப்பு வெல்லம், 3 கப்பை விட கொஞ்சம் கம்மியாக. 1 கப் அரிசி பொடிக்கு 3/4 கப்பு வெல்லம். இது நல்லா கரைஞ்சி பாகாக வரட்டும். வெல்லத்தில் கல் மண் இருந்துன்னா வடிகட்டி எடுத்துருங்க, இல்லைன்னா அப்படியே சேர்த்துடலாம் பாகு வைக்கிறதுக்கு. பாகு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. ஏன்னா பாகு பதம் எடுக்கணும். தண்ணி நிறைய விட்டிங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லை, கூட கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து கொஞ்சம் வெல்லத்தை எடுத்து பவுலில் விட்டு பார்க்கலாம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதை விடுங்க. விட்டால் கரையில் பாருங்க, இதை இப்போ உருட்டி எடுத்தால் உருளுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உடையுது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதே போல் உருட்டி எடுத்தால் நல்லா உருண்டு வரணும். இதுதான் இதோட பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, கலந்து விட்டுருங்க. மாவு அரைக்கச்சில் ரொம்ப நைஸாலாம் அரைக்காதுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், 1 டீஸ்பூன் சுக்கு. கட்டி படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு கிளறுங்க. இந்த சுக்கும் ஏலக்காய் வந்து நல்லா வாசம் கொடுக்கும். மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேலில் நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம எடுத்த மாவும் பாகும் கரெக்டாக அளவு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். வாசம் நல்லாயிருக்கும் நெய் சேர்த்திங்கன்னா.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடிடலாம். 1 டே இருக்கட்டும். 1 டே இருந்துன்னா அந்த மாவு வந்து நல்லா இருக்கும். அதிரசம் நல்லா சாஃப்டாக இருக்கும். மினிமம் ஒரு 24 ஹவர்ஸ் வச்சுருங்க. 2 நாள் 3 நாள் இருந்தாலும் அந்த மாவு வந்து ஒன்றுமே ஆகாது. நல்லா வெந்த மாவு மேலே என்ன கொஞ்சம் நெய் வந்து அப்ளை பண்ணி அப்படியே வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மூடி போடுங்க.
அதிரசத்துக்கு மாவு கலந்து வச்சு 2 டேஸ் ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கச்சில கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணிக்கும் இந்த மாவுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பீஸ் எடுத்துடுங்க. கையில் எண்ணெய் தொட்டுடுங்க அல்லது நெய் தொட்டுடுங்க. மினிமம் 1 டே வச்சுருங்க. 3 நாள் 4 நாள் 5 நாள் வச்சாலும் நீங்கள் ஒன்றும் ஆகாது. இந்த மாவு மெல்லசாக தட்டிக்கிடுங்க. இப்போ எண்ணெயில் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் கலந்து வச்ச உடனே மேலே கொஞ்சம் நெய் புரட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வறண்டு போகாமல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சுக்கு ஏலக்காய்லாம் நல்லா போட்டிருக்கறனால வாசமும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாமா?
மிதமான தீயில வச்சு ஃப்ரை பண்ணி எடுங்க. மாவு நம்ம கலந்து வச்சு 2 நாள் ஆயிடுச்சு. இது 3வது நாள் தான் நம்ம சுடுறோம். ஒரு பக்கம் நல்லா கலர் வந்த உடனே ரெண்டாவது பக்கம் மாற்றி போட்டுடுங்க. நம்ம போட்டது எலும்பி வந்ததுக்கு அப்புறமா மாற்றி போடுங்க. மிதமான தீயில ஃப்ரை பண்ணி எடுங்க. உள்ளால மாவு நல்லா அப்போ தான் வெந்து கிடைக்கும். எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மெல்லுசாக நம்ம தட்டி போட்டோம். 2 நாள் 3 நாள் அந்த மாவை நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் இப்படி வரும்.
நம்மளோட அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.